ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரதுருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம் 11ஆம் நாள் 27/11/2025 வியாழன்கிழமை. இன்று காலை சூரிய உதயம் 6:15. இன்று இரவு 8 மணி வரை சப்தமி, பின்பு அஷ்டமி திதி. இன்று இரவு 10:57 மணி வரை அவிட்டம், பின்பு சதயம் நட்சத்திரம். இன்று காலை 9:22 மணி வரை துருவம், பின்பு வியாகாதம் நாமயோகம். இன்று காலை 8 மணி வரை கரசை, பின்பு இரவு 8 மணி வரை வணிசை, பின்பு பத்திரை கரணம். இன்று காலை 6:14 மணி வரை மரணயோகம், பின்பு இரவு 10:57 மணி வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று இரவு 10:57 மணி வரை புனர்பூசம், பின்பு பூசம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்று சுப முகூர்த்த நாள், மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம், செலவுகள் அதிகரிக்கும். ரிஷபம், துணிவு உண்டாகும். மிதுனம், முயற்சி திருவினையாக்கும். கடகம், பயணம் மேற்கொள்வீர்கள். சிம்மம், வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி, லாபகரமான நாளாகும். துலாம், கவனம் தேவைப்படும். விருச்சிகம், கீர்த்தி பெருகும். தனுசு, பய உணர்வு ஏற்படும். மகரம், பொறுமை தேவைப்படும். கும்பம், உருவாக்கம் செய்வீர்கள். மீனம், நிம்மதியான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று வியாழக்கிழமை. நவக்கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி, மஞ்சள் மலர் சாற்றி, மஞ்சள் வஸ்திரம் போட்டு வழிபாடு செய்ய கல்வி மேன்மை உண்டாகும், தனவரவு ஏற்படும். மேலும் இன்று அம்பாளை தீபமேற்றி வழிபாடு செய்ய செய்தொழில் மேன்மை உண்டாகும். மேலும் வண்டி பழுதுகளை சரி செய்வதற்கு உகந்த நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கு நல்ல நாளாகும். இன்று வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு உகந்த நாளாகும். கண்கள் சார்ந்த சிகிச்சை மேற்கொள்வதற்கு நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண் கணித முறையிலும் வாஸ்துவும் பார்க்கப்படும்.
இலவச ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஜோதிட வகுப்பில் சேருவதற்கு விருப்பமுள்ள மாணவர்கள் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஜோதிட கருத்தரங்கம் வருகின்ற 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய மாணவர்கள் வரவேற்கப்படுகிறோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.